கூப்பிடுறேன்னா இல்லையா? பயம் போயிடுச்சா? ஆ? பயம் போயிடுச்சா? சரி, அவுத்து விட்டுருவோம் உன்னை. கூப்பிட்டு ஆகணும், சரியா? ஆ? சரியா? கூப்பிட்டா
எல்லாருக்கும் ஒண்ணு கரெக்டா இருக்கு.
ஏய்,
ஓகே, எங்க நாகே மறையிற மாதிரி தெரியுது. தாய் கிழவி. ஒண்ணும் இல்ல. இரண்டாவது நாள். பிக் பாஸ் முறையில சொல்லலாம். இரண்டாம் நாள் காலை
காலை 6 மணி ஆயிப்பா.
காலை 6 மணி முதல் கோவில் ராமேஸ்வரம்.
நீ ரீசார்ஜ் மட்டும் பண்ணாத.
டுப்பு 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 பிக் பாஸ்.
ரீசார்ஜ் பண்ண சொன்னா பண்ண மாட்டேன்.
ஏன் இப்ப இப்படி பண்றாங்கப்பா?
ஐயப்பா, நம்மளுக்கு ஒரு பாலிசி இருக்கு, யாருக்கும் ஃபோன் பண்ணக்கூடாது.
என்ன பண்ண
அதுக்கு ரீசார்ஜ் பண்ணு.
சாமியை பாக்குற வரைக்கும் யாருக்கும் யாருக்கும் ஃபோன் பண்ணக்கூடாது.
அதனால இப்ப இப்படி கட் பண்ணிட்டேன்.
நான் போன் கையில எடுத்தேனா?
இப்ப ரீசார்ஜ் பண்ணணும்னு வச்சுக்கியே, வாங்கோண்ணா அண்ணா, நாங்க ராமேஸ்வரத்துல வந்துட்டோம்ண்ணா.
இல்ல இல்ல,
எதுக்கு?
அதுதான் சொல்லி கட் பண்ணாங்க. அது மாதிரி நேரம் பார்த்து கட் ஆகி கோயில் வர கட் ஆகிது.
நீங்க தான் சாப்பிடல.
ராமேஸ்வரத்துல இரண்டாவது நாள் முதல் கோவில் காலை போய் ஈசனை சந்திக்க கொள்ளும். சந்தித்து விட்டு மீண்டும் செல்லும் போது பாம்பன் பாலத்தை உங்களுக்கு காண்பிப்போம்.
இது தனாகிற போய் தான்.
ஓகே, காண்பிப்போம்.
நிச்சயமா
ராமநாதபுரம் சாமியை பார்த்தாச்சு, ராமேஸ்வரம் ராமநாதபுரம் சாமியை பார்த்தாச்சு. அடுத்து வெளியில போயிட்டு டிஃபன் சாப்பிட்டு பாம்பன் பாலம் கிளம்பும் போது அப்படியே பார்ப்போம். ஓகே, நல்லா இருக்கு. அந்த புத்தகத்துல ஒரு இடம் நல்லா இருக்கு. ராமேஸ்வரம் ராமேஸ்வரம் ராமநாத சாமி இல்ல? சாமியை பார்த்துட்டு வெளியில போய்கிட்டு இருக்கோம். நல்லா இருக்கு. இந்த ஆயிரக்கால மண்டபம்னு சொல்லுவாங்களா?
ஒரே நேருக்கு
அதான் ஒரே
எடுத்துட்டு அப்படியே அந்த சூழல்.
பொறுமையா போ, பொறுமையா போ. இரு, அவங்க இறங்கட்டும், இறங்கட்டும்.
முகமே தெரியலடா, வாடா. நான் ராமேஸ்வரம் மெயின் என்ட்ரன்ஸ் கோவில், என்ட்ரன்ஸ் கோபுரம் பார்க்கறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குது. மேகம் சூழ்ந்து பின்னாடி அழகா மேகம் சூழ்ந்து அது மட்டும் நல்லா பளிச்சு இருக்கு. இதுல
ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம்.
ராமேஸ்வர கடல் அலையற்றது, பெரிதாக அலையற்றது. காசி ராமேஸ்வரம் போவோம்பாங்க. நம்மளும் வருஷம் வருஷம் வந்துதான் இப்போ நம்ம இருக்கிற இடம் பார்த்தீங்க அப்படின்னா தனுஷ்கோடி. தனுஷ்கோடி லாஸ்ட் எட்ஜில் இருக்கும். இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்ற மாதிரி தான் இப்போ ஜூம் பண்ணி காட்டுவோம் பாருங்க. இதுதான் ராமரோட பாலம், ராமர் கட்டின பாலம். அந்த திட்டு முதல் திட்டு. இதுக்கப்புறம் தண்ணி அந்த பக்கம் வந்து தண்ணி, அதுக்கப்புறம் ஒரு திட்டு ஒன்று வரும். அந்த திட்டு இதில் தெரியாது. அது அங்கே ஒரு ஏதோ சட்டாஸ்கோப் ஏதோ சாரி பயாஸ்கோப் அதை வச்சு காமிச்சாங்க. அது நல்லா கிளியராக தெரிஞ்சது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி, தண்ணிக்கு அப்புறம் மணல், அந்த மணலுக்கு அப்புறம் தண்ணி, தண்ணிக்கு அப்புறம் இன்னொரு மணல் திட்டு, அதில் ஒரு டவர். இதை தான் வந்து காமிச்சாங்க. அந்த டவர் இருக்கிற இடம் தான் வந்து ஸ்ரீலங்கா அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அந்த ஸ்ரீலங்கா அப்படின்றது வந்து பார்த்தீங்க அப்படின்ற மாதிரி தான் 18 கிலோமீட்டர் இந்த கடல் பகுதியிலேருந்து 18 கிலோமீட்டர் அந்த பக்கம் இருக்குது அப்படின்றாங்க. பாருங்க, சுற்றி பாருங்க, ஃபுல்லாக கடல் தான். இந்த பக்கம் இதில் வந்து மக்கள் எல்லாமே வாழ்ந்துருக்காங்க. 1967 சம்திங் ஏதோ சொன்னாங்க. அது வரைக்கும் மக்கள் இங்கே வாழ்ந்துருக்காங்க.
இவங்க தான் எங்கள் அம்மா. குள்ளமாக இருக்காங்களே அவங்க எங்கள் அம்மா. கொஞ்சம் ஹைட்டாக இருக்காங்க அவங்களோட பிரேமாவதி அம்மா. மணி கட்டிருக்காங்களே என் ஃப்ரெண்டோட அம்மா. வாய் வாய் ஃபுல்லாக வாய். அதுக்கு அவன் பேரனை அடிக்கிறதுக்கு ஒரு டைலாக் ஒன்று சொன்னாங்க, செம்மையாக இருந்தது. பொலக்கச்சி விளக்கேற்றிடுவேன் அப்படின்னு அருமையாக ஒரு டைலாக் ஒன்று சொன்னாங்க அவங்க பேரனை மிரட்டுறதுக்கு. நல்லா இருந்தது அது. இவன் தான் என் ஃப்ரெண்டு, நல்லா பார்த்துக்குங்க, பெஸ்ட்டு ஃப்ரெண்டு. ஆனால் ஒரு டீ கூட வாங்கி கொடுக்க மாட்டான், பஞ்ச பரதேசி. எச்சகையில் காக்கா ஓடுறான்னா கூட முடியாது அவரால். அவ்வளோ வந்தாச்சு, சுற்றி சுற்றி பார்த்தாச்சு, நல்லா இருந்தது. இதுக்கு ஒரு கதை ஒன்று சொன்னாங்க. அந்த பக்கம் இலங்கை சைடு இருக்கிற கடல் வந்து பார்த்தீங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் பெண் கடல் ஆக்ரோஷமாக இருக்கும். ஆண் கடல் வந்து இந்த பக்கம் நம்ம தமிழ்நாடு உள்ளது, அது வந்து ஆண் கடல் அமைதியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுவும் நல்லா இருந்து ஒரு பாட்டியமாக சொன்னாங்க.
ஏய், இது அம்மா கூட சொன்னலப்பா. அம்மா கூட அதெல்லாம் பணமா இருக்கும்.
ஐப்பா, ஓம் சக்தி பஸ்ஸில் மாலை போட்டது, மாலை போனதுலேயே வண்டி கூட்டு வராங்க. என்னப்பா வண்டி பாத்துருக்கீங்க?
நேற்று தான் வந்துருச்சா வண்டி? மேல்மருவத்தூர் இது ஓம் சக்தி கிருஷ்ணகிரி எங்கேயோ வந்துருச்சு. எஸ்எம் தான் அதான் வந்தது.
அது பெண்ட் ஆகுது. பழைய பசங்க காணோம்.
இதான் போடுறாங்க.
நீ ஏறி போயிருக்கா? அப்பா ஏறி.
இரண்டாம் நாள் கடைசி கோவில் கருணை கடலே கந்தா போற்றி. இதை நீங்கள் எங்கே பார்த்துறீங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சா அப்புறமா சொல்லுங்க, தெரியாதவங்களுக்கு நான் சொல்லிடுறேன். இல்லை, திருச்செந்தூர் முருகன் கோயிலில் கடைசி தரிசனம் இரண்டாம் நாள். ஏன் உங்க அம்மா மேல கோவப்படுறாங்க.